வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜக மாநில தலைவர் திமுக கவர்மெண்ட் மீது ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன விமர்சனம்? நாமக்கல்ல சட்ட விரோதமாக மதுபான விற்பனை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் வந்து புகார் கொடுத்திருக்காரு. அந்த புகார் கொடுத்த நபர் மீது திமுக நிர்வாகி செல்வராஜ் அப்படிங்கிறவருடைய உத்தரவின் பேரில் அவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. நாமக்கல்ல சட்டவிரோதமாக மதுபான விற்பனை நடக்குது அப்படின்னு ஒருத்தர் புகார் கொடுத்திருக்காரு. அந்த புகார் கொடுத்த அந்த நபர் மீது தாக்குதல் நடத்துங்க அப்படின்னு திமுக நிர்வாகி செல்வராஜ் அப்படிங்கிறவர் உத்தரவிட்டிருக்காரு. அந்த உத்தரவின் பேர்ல அவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு இப்போ ஹாஸ்பிட்டல்ல சிகிச்சையில இருக்காரு அப்படின்னு தமிழக பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இது பெரிய பேசு பொருளாக தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல மாறி இருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? டாபிக் 2, பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் பாராளுமன்றத்தில் சமீபத்தில் ஒரு ஸ்பீச் கொடுத்தார்ல, 107 நிமிடங்கள் பேசினார்ல, அப்ப 11 ரெசல்யூஷனை சொன்னாரு. 11 ரெசல்யூஷன், கரப்ஷனுக்கு எதிராக கவர்மெண்ட்டும் இருக்கணும் மக்களும் இருக்கணும் அப்படின்னு சொன்னாரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா லா இம்ப்ளிமெண்டேஷனை நம்ம பெருமையாக நினைக்கணும் அப்படிங்கிறது. இது மாதிரி 11 ரெசல்யூஷனை வந்து சொன்னாரு. அதுல ஒரு ரெசல்யூஷன் என்ன அப்படின்னா, அடிமைத்தனத்தில் இருந்து நம்ம வெளியேறணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாரு. பிரிட்டிஷ் 300 வருடங்களாக நம்மளை ஆட்சி செஞ்சாங்களா? பிரிட்டிஷ் காலத்துல பயன்படுத்தின பல விஷயங்கள் இருக்கு. அடிமைத்தனத்துடைய அடையாளமாக பல விஷயங்களை வந்து அவங்க வச்சிருந்தாங்க. அதை இப்போ வரைக்கும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். 2014க்கு பிறகு நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர் ஆன பிறகு பல்வேறு விஷயங்களை வந்து மாற்றினாரு. உதாரணத்துக்கு ராஜபாதை அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. பிரிட்டிஷுடைய காலகட்டத்திலிருந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க காங்கிரஸ் கவர்மெண்ட். மோடி வந்ததுக்கு அப்புறம் அது என்ன ராஜபாதை, பிரிட்டிஷ் வச்ச பேரு, கடமை பாதை, கர்த்தவிய பாத் அப்படின்னு சொல்லிட்டு பேரை மாத்தினாரு. இது மாதிரி பல்வேறு இடங்களுக்கு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. பிரிட்டிஷ் யூஸ் பண்ணதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நேமை சேஞ்ச் பண்றது, இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். சட்டங்கள்ல கூட பார்த்தீங்க அப்படின்னா இப்போ BNS எல்லாம் வந்திருக்கு பார்த்தீங்களா, புதிய குற்றவியல் சட்டங்கள்லாம் வந்து இப்போ கொண்டு வரப்பட்டிருக்கு. அப்போ பிரிட்டிஷ் ஃபாலோ பண்ணதை, பிரிட்டிஷ் உருவாக்குனதை காலம் காலமாக காங்கிரஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதை மாற்றணும் அப்படிங்கிற ஐடியா கூட அவங்க கிட்ட இல்லை. அதுக்கு பேரு தான் அடிமைத்தனம் அப்படிங்கிறது, அடிமை மைண்ட் செட் அப்படிங்கிறது அப்படின்னு பாஜக கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. அதை தான் பிரைம் மினிஸ்டர் அடிமைத்தனத்திலிருந்து நம்ம வெளியேறணும், ஸ்லேவரி மைண்ட் செட்ல இருந்து நம்ம வெளியேறணும் அப்படின்னு ஒரு ரெசல்யூஷனாக கொடுத்திருந்தாரு. இப்போ என்ன தகவல் சொல்லியிருக்காருன்னா, அமித்ஷா பாராளுமன்றத்தில் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் பிரைம் மினிஸ்டர் ஆறதுக்கு முன்னாடி வரைக்குமே நம்ம இந்தியாவுடைய பட்ஜெட் இருக்கு பார்த்தீங்களா, அது எப்போ தெரியுமா தாக்கல் செய்யப்படும்? மாலை 5:30 மணிக்கு பட்ஜெட் வந்து தாக்கல் செய்யப்படும். இப்போல்லாம் பட்ஜெட்டு காலையில் தாக்கல் செய்யப்படுதா? ஆனால் அடல் பிகாரி வாஜ்பாய்க்கு முன்னாடி வரைக்கும் 5:30க்கு பட்ஜெட் வந்து தாக்கல் செய்யப்படும். இது எப்போ, எதுக்காக 5:30 ஈவினிங்ல எதுக்காக பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுது, ஏன் காலையில் செய்யப்படலை அப்படின்னு யாராவது யோசிச்சிருக்கோமா? இல்லை. காரணம் என்னன்னா, நமக்கு 5:30 அப்படின்னா இங்கிலாந்துல காலையில் 11 மணி. இங்கிலாந்துல இருக்கக்கூடிய மன்னர்கள்லாம் இருக்காங்களே, ராஜா ராணி, இவங்கெல்லாம் சாகவசமாக எந்திரிச்சு உட்காந்து கரெக்டாக 11 மணிக்கு அவங்களுக்கு கன்வீனியண்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பட்ஜெட்டு நம்ம இந்தியாவில் டைம் எவ்வளவு? 5:30 அப்போ தாக்கல் செய்யப்பட்டுச்சு. பிரிட்டிஷ் காலத்தில் ஃபாலோ பண்ணது. அதை காங்கிரஸ் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அடல் பிகாரி வாஜ்பாய் தான் அதை மாத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா பார்லிமெண்ட்ல பேசியிருக்காரு. இந்த டாக்கும் வைரலாக ஷேர் ஆகுது. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்? ஒமர் அப்துல்லா இவிஎம் பத்தி காங்கிரஸ் குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்களே. மல்லிகார்ஜுனா கார்கே என்ன சொன்னாருன்னா, இவிஎம்முக்கு பதிலாக மறுபடியும் வாக்கு சீட்டு முறை வந்து வேணும் அப்படின்னு நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்யப்படும் அப்படின்னு மல்லிகார்ஜுனா கார்கே மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுக்கு பிறகு அவர் அறிவிச்சாரு. ஒமர் அப்துல்லா என்ன சொல்றாருன்னா, இவிஎம் மேல நம்பிக்கை இல்லையா, தேர்தலில் போட்டியிடாதீங்க, உங்களை யார் போட்டியிட சொன்னது, உங்களுக்கு தான் நம்பிக்கை இல்லைல்ல, நீங்க எதுக்காக போட்டியிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு ஒமர் அப்துல்லா. இந்தி கூட்டணியில தான் இருக்கு. இன்ஃபேக்ட் காஷ்மீர்ல காங்கிரஸும் தேசிய மாநாடு கட்சியும் கூட்டணி அமைச்சிருந்தாங்க. தேசிய மாநாடு கட்சியுடைய தலைவர் ஒமர் அப்துல்லா எதுக்காக போட்டிடுறீங்க, இவிஎம் மேல நம்பிக்கை இல்லைனா அப்படின்னு கேள்வி கேட்டுவிட்டாரு. இப்ப இந்தி கூட்டணியில ஒன்றாக இருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடைய முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய அபிஷேக் பானர்ஜி இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, போற போக்குல இவிஎம் மேல சில பேர் வந்து குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க, இவிஎம் பிளேம் பண்றாங்க, அப்படி பண்ணக்கூடாது. உங்களுக்கு இவிஎம் மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னா இவிஎம் வந்து ஹேக் பண்ண முடியும் அப்படின்லாம் நீங்க சொல்றீங்களே, முடிஞ்சா ப்ரூவ் பண்ணி காட்டுங்க. ப்ரூவ் பண்ணி காட்டாம சும்மா வாயிலே எதுக்காக வடை சுட்டுக்கு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேக் பானர்ஜி காங்கிரஸை விமர்சனம் பண்ணியிருக்காரு. இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய முக்கியமான கட்சிகளே இப்ப காங்கிரஸை கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இது டாபிக் 3. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? சென்னை பத்திரிகையாளர் மன்ற தேர்தல் வந்து 15 வருடங்களுக்கு பிறகு, 15 25 வருஷத்துக்கு அப்புறமும் இப்போ வந்து நடந்திருக்கு. நீதிக்கான கூட்டணி அப்படிங்கிற அலையன்ஸ் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அசீஃப், nelson xavier இவங்கெல்லாம் ஜெயிச்சிருக்காங்க. இப்போ இவங்க எல்லாமே வெற்றி பெற்ற எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நேரடியாக சந்திச்சிருக்காங்க. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரடியாக சந்தித்து புகைப்படம், குரூப் போட்டோ எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. இப்போ இது டிஎன் பாலிடிக்ஸ்ல திமுக பாஜக இடையே டிபேட்டை உருவாக்கியிருக்கு. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, தங்களுடைய எஜமானர்கள்ட்ட போயிட்டாங்க சென்னை பத்திரிகையாளர் மன்ற நிர்வாகிகள். ஆமா, திமுகவுக்காக தானே மறைமுகமாக வேலை பார்க்குறாங்க, பேரு தான் பத்திரிகையாளர், ஆனா வேலை பார்க்கறது எல்லாமே திமுகவுக்கு சப்போர்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கிரிட்டிசைஸ் வந்து பண்றாங்க. இப்போ இந்த டாபிக்ல திமுக பாஜக இடையே பெரிய டிபேட் வந்து உருவாயிருக்கு. ஆனா உன்னிப்பா நீங்க கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்கள் எல்லாமே நார்மலா பத்திரிகையாளருங்கிறவங்க என்ன பண்ணணும், அவங்களுடைய டியூட்டி என்ன, செய்தியை வந்து அவங்க பொதுமக்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணணும். ஒருதலை பட்சம் இல்லாம நடுநிலைமையாக செய்தியை வந்து வெளியிடணும். பொதுமக்கள் யார் பக்கத்து நியாயம் இருக்கு அப்படின்னு பொதுமக்கள் வந்து யோசிச்சு முடிவு எடுத்துக்குவாங்க. அதுதான் பத்திரிகையாளருடைய கடமை. ஆனா இங்க இருக்கக்கூடிய நிறைய இப்ப nelson xavier எடுத்துக்கிட்டீங்கனாலும் இல்ல அசீஃப் அப்படின்லாம் எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஒருத்தங்களுக்கு ஆதரவாகவும் ஒருத்தங்களுக்கு எதிராகவும் தான் அவங்களுடைய மைண்ட் செட்டே இருக்கு. உதாரணத்துக்கு bjpக்கு எதிராக ஆன்டி bjpயாகவும் ப்ரோ dmkவாகவும் தான் இவங்கெல்லாம் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க எப்படி பத்திரிகையாளர் அப்படின்னு இவங்க எப்படி வந்து சொல்ல முடியும்? இவங்க சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் போய் உட்காந்தா எப்படி நியூட்ரலா இவங்க செய்திகளை வந்து வெளியிடுவாங்க?
ஆன்டி bjp ஆகவும் ப்ரோ dmk ஆகவும் தானே இவங்க செய்திகளை வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டர் கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.